வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை தூய சவேரியார் கல்லூரியில் உடற்கல்வித்துறை முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விதம் விளையாட்டுப் போட்டி தொடங்கப்பட்டது. விழாவை கல்லூரி முதல்வர் தந்தை டாக்டர் காட்வின் ரூபஸ் மற்றும் உடற்கல்வித்துறை தலைவர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சதீஷ் பிராங்க்லின் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழாவில் இரண்டாம், மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். மற்றும் இப்போட்டியினை உடற்கல்வி பேராசிரியர்கள் doctor V Kumar, doctor S Athisayaraj, doctor C Selvaraja, doctor P Thangaraj, P Arunachala Vadivu ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை நடத்தி வைத்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.